பூ மலர்ந்த பாதைகள் அத்தியாயம் பத்து. துணிந்த பின் மனமே துயரம் கொள்ளாதே. மனிதர்களுக்கு எப்பவும் மற்றவர்கள் மேல்தான் அக்கறை. இதை மட்டுமே வாழ்வின் குறிக்கோளாக நினைப்பவர்களுக்கு மற்றவர்களை விமர்சிப்பது மட்டுமே நோக்கமாகி விடுகிறது. ஒரு புயல் அடித்து ஓயாத வேளையில் மற்றொரு புயல் சதாசிவத்தின் மூலம் வந்தது. மனம் பக்குவப்படாமல் இருப்பதன் விளைவுகள். மனசாட்சியை மறந்தவர்களுக்குத்தான் மனப்பக்குவம் இருப்பதில்லையே. கஸ்தூரியை வரிசையாக புயல் தாக்கியது. ஆனால் துணிவும் தைரியமும் அவளுக்குள் புகுந்திருந்தது. உண்மையும் நேர்மையும் இருந்தால் போதும் என்று நினைத்ததால் அவள் எதையும் சமாளித்து நிமிர்ந்து நின்றாள். வாழ்க்கையில் புரிந்து கொள்வதற்காக மட்டுமே சில விஷயங்கள் உள்ளன. புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப செயல்பட வேண்டும். கஸ்தூரியும் அப்படித்தான் செயல்பட்டாள். ஒரு வார நாளில் மதியம்தான் மேனேஜரின் சுயமுகம் அவளுக்கு வெளிப்பட்டது. அவ்வப்போது இரட்டை அர்த்தம் பேச்சுக்கள், சிரிப்புகள் அவனிடம் வெளிப்படும். கஸ்தூரி ஒரு மௌனமான மொழியுடன் ஒதுங்கிவிடுவாள். ஆனால் அன்று கட்டிட வேலைக்கு வந்திருந்த சாமான்களை சரிபார்க்கும் போது ஏதோ பேசிக்கொண்டே இருந்தவன் சட்டென்று கைகளை பிடித்து இழுத்து அணைக்க முயன்றான். ரிசப்ஷன் ஹாலில் டைனிங் பகுதியை விரிவுபடுத்த வேலை நடந்து கொண்டிருந்தது. மதிய நேரம், எனவே வேலையாட்கள் சாப்பிடச் சென்றிருந்தனர். கையில் லிஸ்டுடன் சாமான்களை சரி பார்ப்பவனின் அருகிலேயே நின்று விஷமத்தனமாக ஏதோ பேசிக்கொண்டிருந்தவன் திடீரென்று கையை பிடித்து தன்னிடம் இழுத்தான். பதறிப்போனாள் கஸ்தூரி. உடம்பே கூசியது. சீ விடு உதற முயன்றாள். முடியவில்லை. ஏற்கனவே தாய்மையின் பலவீனம், பயத்திலும் படபடப்பிலும் இன்னும் பலவீனமானாள். ஓவென்று அலறினாள். ஏய் கத்தாதே அவன் மிரட்டினான். கத்துவேன், கையை விடு. என்ன ரொம்பத்தான் பத்தினி வேஷம் போடறியா? புருஷனை விட்டுட்டு வந்தவதானே? கஸ்தூரிக்குள் ஒரு ஆவேசம் புகுந்து கொண்டது. தன் வலிமை எல்லாம் திரட்டி அவனை உதறித் தள்ளினாள். தடுமாறி கீழே விழுந்தான் மேனேஜர். கஸ்தூரி சப்தம் போட்டாள். பாதுகாப்புக்கு தன்னிடம் ஒரு நீல கம்பியை எடுத்துக்கொண்டாள். ஆட்கள் ஓடி வந்தார்கள். என்னம்மா என்னம்மா என்ன ஆச்சு? பரிவில் சுய கழிவிரக்கத்தில் அழுகை வந்தது. வேலையாட்கள் நிலைமையை புரிந்து கொண்டார்கள். ஏய்யா, அக்கா தங்கச்சிகளோட நீ பொறக்கலையா? இவன் மொழியே சரியில்லை. என்கிட்டையும் நேத்து அசிங்கமா பேசினான். இவன் புத்தி சரியில்லை. பொட்டை புள்ளை, அதுவும் புள்ளத்தாச்சி பொண்ணு கிட்ட நடந்துக்கிற விதமா இது? மனுஷனா இவன்? பொறுக்கி. பக்கத்திலேயே ஹோட்டல்ல ஐயா இருப்பாரு, போய் கூட்டியா. இவனை எல்லாம் இப்படியே விடக்கூடாது. மேஸ்திரி சொல்ல ஒரு ஆள் சைக்கிளை எடுத்துக்கொண்டு ஓடினான். மற்றவர்கள் மேனேஜரை சுற்றி வளைத்தார்கள்.
பெண்கள் கஸ்தூரியை நகர்த்தி முன்பக்கம் கூட்டி வந்தார்கள். ஏதாச்சும் குடிக்கிறியாமா? வேண்டாம். சொல்லச் சொல்ல அழுகை பீறிட்டது. கடவுளே, எனக்கு ஏன் தொடர்ந்து தலைகுனிவே ஏற்படுகிறது? திரும்ப திரும்ப ஒரே சம்பவங்களே என்னை ஏன் அலைக்கழிக்கிறது? மனம் குமுறியது. மெதுவாக டேபிளின் மேல் சாய்ந்தாள். கண்ணீர் வழிய கண்ணை மூடிக்கொண்டாள். தனசேகரன் வந்ததோ, பின்பக்கம் விசாரணை நடந்ததோ, மேனேஜர் வேலையை விட்டு அனுப்பப்பட்டதோ எதுவும் அவள் கவனத்தில் பதியவில்லை. தனசேகரன் அறை வாசலில் வந்து நின்றார். கஸ்தூரி! அவள் அழைப்பில் நிமிர்ந்தாள். சாரிமா, ரியலி I am sorry. Dhanasekaran முகத்தில் உண்மையான வருத்தம் தெரிந்தது. கஸ்தூரி உதட்டை கடித்து தலை குனிந்து நின்றாள். கர்ப்பிணி பெண் கிட்ட இப்படி நடப்பான்னு நான் நினைக்கலை. அவனை டிஸ்மிஸ் பண்ணிட்டேன். நீ மனசுல எதையும் போட்டு அலட்டிக்காதே கஸ்தூரி. Thank you sir. வீட்டுக்கு போறியா? வேண்டாம் சார். ஓகேம்மா, நான் உன்னை அப்புறமா வந்து பார்க்கறேன். தனசேகரன் நகர்ந்தார். கஸ்தூரி கண்மூடி அமர்ந்தாள். நிமிஷங்கள் நகர நகர மனசு சமாதானம் பட்டது. தனக்கு ஆறுதல் கூற யாருமே இல்லை. சோகமோ சுகமோ அது தனக்குள்ளேதான். மாற்ற முடியாத நடந்த விஷயத்தை பற்றி இனி கவலைப்படுவதில் பலனில்லை. எல்லாமே மனிதர்களை புரிந்து கொள்ளும் சந்தர்ப்பம், அவ்வளவுதான். வாழ்க்கை எந்நேரமும் இனிமையாக இருப்பதில்லை. இனிமையற்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் நேரம் இது. இதை தவிர்க்க முடியாது. ரணப்படுத்தும் விஷயங்கள் எல்லாமே அனுபவம்தான். கஸ்தூரி தனக்குத்தானே மருந்து பூசி மனக்காயத்தை ஆற்ற முயன்றாள். முகம் கழுவி கொண்டு வந்து சாப்பிட டிபன் கேரியரை பிரித்தாள். என்ன நினைச்சிட்டிருக்கே நீ மனசுல? காட்டமாய் குரல். நிமிர்ந்தாள் ஜெயந்தி. ஜெயந்தி! கஸ்தூரி மலர்ந்தாள். வா வா, நல்லா இருக்கியா? உட்காரு, சாப்பிடலாம் வா. நான் சாப்பிட வரலை. பின்ன? நம் குடும்ப மானத்தையே கப்பலேத்தணும்னு முடிவு பண்ணிட்டியா? நான் நல்லா வாழ்றது உனக்கு பிடிக்கலையா? நான் நான் என்ன செஞ்சேன் ஜெயந்தி? என்ன பண்ணணும்? உன் புருஷன் கூட ஒழுங்கா வாழ போகல. இங்கே கண்ட பசங்க கூட சிரிச்சு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கே. என் சின்ன மாமனார் வந்தப்போ பார்த்துட்டு என்கிட்ட வந்து நக்கலா சொல்றார், புருஷனை விட்டுட்டு வந்ததுல உன் அக்காவுக்கு ஒன்றும் வேதனை இல்லைன்னு. இன்னொருத்தர் நினைப்பை எல்லாம் நாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது ஜெயந்தி. உனக்கு உண்மை தெரியாதா? என்ன உண்மை? ரிஷி கூட நீ வந்தது ஊருக்கே தெரியுமே. நானா வரலை. சரி, குமரேசன் கூட வாழப் போகிறது தானே? அவர்தானே ஜெயந்தி என் மேலே வீண் பழி சுமத்தி கேஸ் போட்டு டைவர்ஸ் கேட்டிருக்கார்.
நெருப்பில்லாம புகையாது. கஸ்தூரி அலுப்பாய் உணர்ந்தாள். உண்மை தானாகத்தான் வெளிப்படும். பொய் அதுவரைக்கும் தலை விரித்துதான் ஆடும். சரி ஜெயந்தி, நீ கிளம்பு. ஏ என்ன? நெருப்புதான். அதுல பொய் எரிஞ்சு போகும். ஒரு நாள் உண்மை வெளிப்படும். நீ சண்டை பிடிக்க வந்திருக்கே. சரி, முடிஞ்சது. நானே செத்தாச்சின்னு அப்பா சொன்ன பிறகு நான் எப்படி உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாக முடியும்? நான் என் விருப்பத்துக்கு வாழறேன். உனக்கு வெக்கமா இருந்தா நீயும் நான் செத்து போயிட்டேன்னு சொல்லிக்கோ. ஒரு அநியாயம் நடந்ததை தட்டி கேட்காம உங்க கௌரவம் பெருமைக்காக என் மேல பழி போடுறதும் என்னை கூனி குறுகி வாழ சொல்றதுக்கும் உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. எழுந்து போ. ஜெயந்தி உக்கிரமானாள். சம்பாதிக்கிற திமிரா? ஆமாம், அப்படித்தான் வச்சுக்கயேன். ஜெயந்தி விருட்டென்று எழுந்து நின்று முறைப்புடன் வெளியேறினாள். கஸ்தூரியின் மனதில் சஞ்சலம் சிறிது நேரம்தான். அவளுக்குள் ஒரு முடிவு ஏற்பட்டது. விருந்தினர் புத்தகத்தில் சதாசிவம் தன் பேரையும் ஃபோன் நம்பரையும் பதிவு செய்திருந்தார். அது கோல்டன் பாரடைஸின் வழக்கம். அவரை சந்திப்பது என முடிவு செய்தாள் கஸ்தூரி. அது அவள் வாழ்க்கையை மாற்றியது. நன்றி, வணக்கம்.